Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Coimbatore ல இருக்க Chennai Silks தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore oppanakara streetல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ இப்போ சம்மர் பிளஸ் முகூர்த்தம் ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம சென்னை சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்னோட சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் நான் போடுவேன். நம்ம சென்னை சில்க்ல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. 10ல இருந்து 50% வரைக்கும் மென், விமன், கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா சல்வார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் போடுங்க சென்னை சில்க்ல இருந்துன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா? உங்களுக்காகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சல்வார் மெட்டீரியல்ஸ் தான் பார்க்க போறோம். எல்லாமே 50% டிஸ்கவுண்ட்ல பார்க்க போறோங்க. எல்லாமே காட்டன் மெட்டீரியல், நல்லா ரிச்சான காட்டன் மெட்டீரியலுங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்டே நம்ம பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஜீன்ஸ் ப்ளூல ஒயிட் பிரிண்ட் வச்ச மாதிரி ஒரு பத்திக் டிசைன்ல இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 995. பட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல உங்களுக்கு வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சான்ஸே இல்லை, 500 ரூபாய் கூட வராதுங்க. அதை விட கொஞ்சம் கம்மியா தான் வரும். ஸோ இது வந்து ரெட் வித் உங்களுக்கு நல்லா டார்க் ரெட் வித் ஜீன்ஸ் ப்ளூல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பார்த்துருப்பீங்க, red pant and red dupatta வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி கலர் மட்டும் வேற பாருங்க. இது வந்து மஸ்டர்ட் வித் கிரேங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரேல உங்களுக்கு துப்பட்டால ஒயிட் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இதான் துப்பட்டாவா வரும். பேண்ட் பாத்தீங்கன்னா பிளெயின் கிரேல வரும். பாடி மீன் டாப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஸ்டர்ட்ல உங்களுக்கு ஒயிட் பிரிண்ட் வருங்க. டபுள் கலர்ல உங்களுக்கு துப்பட்டா வருது. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. சான்ஸ் இல்ல. மேல இருக்க இந்த பாடி டிசைன் கூட ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. டாப்போட டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்தது நீங்க பாக்குறது மைல்டு எல்லோல சாஃப்ட் காட்டன் மெட்டீரியலுங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1295 வருது. இதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃபர்ல வருது. ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா எல்லாமே காட்டன் மெட்டீரியல். காட்டன்ல நல்ல அழகான ரோசஸ் இருக்கிற மாதிரி மைல்டு எல்லோல நல்ல பிரைட் எல்லோல ரோசஸ் அண்ட் ஃபிளாரல் ஒர்க்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா தெரியும். சூப்பரா இருக்குங்க. ரொம்ப பிளெயின் லைட்டா ஒரு சரி ஒர்க் மட்டும் கொடுத்துருக்காங்க பார்டர்ல. பட் ரொம்ப அழகா இருந்துச்சு. இதுதான் உங்களுக்கு துப்பட்டா வரும். துப்பட்டாலே அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சில்க் பார்டர், மீன் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா உங்களுக்கு அழகா ஃபிளாரல் ஒர்க் இருக்கு. எல்லோலயே floral work. So yellow to yellow இது ஃபுல்லாவே ஒரே கலர்ல தான் வரும். அழகா இருந்தது. அடுத்தது இது ரொம்ப அழகா இருந்ததுங்க. ஸ்கை ப்ளூல உங்களுக்கு அழகா சில்வர்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம ரிச்சான ஒரு மெட்டீரியல் அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருந்துச்சு. இதுவும் பாத்தீங்கன்னா 50% ஆஃப். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1995. பட் இதுல இருந்து உங்களுக்கு பாதி பிரைஸா வரும். நல்ல ரிச்சான துப்பட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆர்கன்சா மெட்டீரியல்ல உங்களுக்கு அழகா லேஸ் ஒர்க் வச்ச மாதிரி, சில்வர் லேஸ் வச்சு ஒர்க் வச்ச மாதிரி செம்ம பியூட்டிஃபுல்லா இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு பாடியும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒர்க், நெக் பேட்டர்ன்ல ஒர்க்குங்க.
அடுத்தது இதுங்க. இது நல்ல அழகான ஒரு ஆனியன் பிங்க்ல பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் காம்போல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. யோக் பார்ட்ல நீங்க பாத்திருப்பீங்க, நல்லா கிராண்டான ஒரு ஒர்க் இருக்கும். சோ இதுவும் பாத்தீங்கன்னா நல்லா ரிச்சான ஒரு மெட்டீரியல். 1495ல இருந்து பாதி பிரைஸ் கொடுத்தா போதும். 50% ஆஃப்ல இந்த சல்வார் நீங்க வாங்கிக்கலாம். அடுத்தது பியூட்டிஃபுல்லான டார்க் மெரூன்ல சாஃப்ட் காட்டனுங்க. இந்த காட்டனோட தொட்டோன்னே அவ்வளவு ஸ்பாஞ்சியா இருந்தது. யோக் பேட்டர்ன்ல நல்ல ஒர்க் கொடுத்திருக்காங்க. துப்பட்டா பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன்ல சாஃப்ட் காட்டன்ல உங்களுக்கு சம்கி ஒர்க் வச்ச மாதிரி அவ்வளவு நல்லா இருந்துச்சு. எல்லாமே பாத்தீங்கன்னா சாஃப்டா இருந்தது. பார்க்க ஒரு ஜார்ஜ் துப்பட்டா, ஒரு ஷிஃபான் துப்பட்டா என்ன சாஃப்ட் இருக்குமோ அந்த சாஃப்ட்னஸ்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே மாதிரி ப்ளூல கூட வச்சிருந்தாங்க. சோ இது மாதிரி நிறைய அழகழகான மெட்டீரியல்ஸ் வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா இந்த 50% ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, திருப்பி கிடைக்கவே கிடைக்காது இந்த மெட்டீரியல்லாம். அடுத்தது பியூட்டிஃபுல்லான வைப்ரண்ட் பிங்க் நீங்க பாக்குறீங்க. 1095 இதோட பிரைஸுங்க. பட் இவங்க பாத்தீங்கன்னா 50% ஆஃப்ல உங்களுக்கு வெறும் 500 ரூபாய், 545 ரூபாய் அந்த ரேஞ்ச் தாங்க வரும். 50% ஆஃப்னா அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல், எல்லாமே காட்டன் தாங்க, எதுவுமே ஜார்ஜெட்லாம் கிடையாது. அடுத்தது பிரவுன் பாக்குறீங்க. பிரவுன் அண்ட் ஒயிட்ல நல்லா வைப்ரண்டான கலர், செம சூப்பரா இருக்கு. நல்லா இதுதான் உங்களுக்கு பேண்ட் அண்ட் துப்பட்டாவா வரும். யோக் பார்ட்ல நல்ல ஒரு அழகான டிசைனும் கொடுத்திருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரி சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா 895 மட்டும்தாங்க. ஸோ 50% ஆஃப்ல நீங்களே யோசிச்சு பாருங்கன்னா ஒரு 450 ரூபா அவ்வளவுதாங்க வரும். பட் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா இதுங்க நல்ல ஒயிட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒயிட் வித் நீங்க கிரீன்ல நல்ல இங்கிலீஷ் கிரீன் ஆர் ப்ளூயிஷ் கிரீன்னு சொல்லலாம். அழகா துப்பட்டால உங்களுக்கு மைல்டு சம்கி ஒர்க் இருக்கு. அங்கங்க கிளிட்டர் ஆகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நீட்டா இருக்கும். இது நீங்க வேர் பண்ணீங்கன்னா, ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரா இருந்துச்சு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பேண்ட் வரும். சோ இதை தவிர உங்களுக்கு மெட்டீரியல் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. டாப் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பாக்குறீங்க. இது பாத்தீங்கன்னா 262 ருபீஸ் மட்டும் தாங்க வரும். ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 525. இதுல இருந்து 50% போக 262. இதுவும் பாத்தீங்கன்னா டாப் மெட்டீரியல். டாப் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருந்தது. சில்க், ஜார்ஜெட் இதெல்லாம் கூட இருந்தது. சோ இதெல்லாம் பாருங்க 298க்கு ஒர்க்கோடவே இருக்கு பாருங்க. இதெல்லாம் 3 மீட்டர்ஸ் இருக்கிற டாப் மெட்டீரியலுங்க. சோ மெட்டீரியல் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். மெட்டீரியல் கிராண்டான நெட் மெட்டீரியலும் வச்சிருக்காங்க. காட்டன், ஜார்ஜெட்னு எல்லாமே வச்சிருக்காங்க. ஜஸ்ட் நான் அப்படியே மிக்சடா காட்டுறேன். இது டாப் மட்டும் தாங்க. இப்ப நான் காட்டுறதுலாம் டாப்புக்கு மட்டும் இருக்கும். நீங்க வந்து லெகின் அண்ட் துப்பட்டா தனியா வாங்கி வேர் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க ஆல்ரெடி வச்சிருக்கீங்க, அதுக்கு மேட்சிங்கா வச்சிருக்கீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா டாப் மெட்டீரியல். சோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதெல்லாம் லாஸ்ட் பிட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பிட்ஸ் பாத்தீங்கன்னா 3 3 மீட்டர்ஸ் போட்டிருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் நம்ம பிளவுஸுக்கு வேணாலும் எடுக்கிற அளவுக்கு 1 மீட்டர் கூட வச்சிருந்தாங்க. சோ இது அப்படியே சல்வார் மெட்டீரியலோட மிக்ஸ்அப் ஆயிருந்ததுனால நான் காமிச்சேன். அடுத்து நம்ம பாக்குறது இது மைல்டு எல்லோல நீங்க பாக்குறீங்க. செம சூப்பரா இருக்கு. 1995 இதோட பிரைஸுங்க. இதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க. சோ யோசிச்சு பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு 1000 rupees soft cotton material, white or ஒரு மைல்டு எல்லோல பிங்க்ல டிசைன் பண்ண மாதிரி அழகா இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஸ்கை ப்ளூ வித் ஒயிட்ல சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1995. இதுலயும் உங்களுக்கு பாதி பிரைஸ் தாங்க வரும். 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க. சோ இதுதான் உங்களுக்கு பேண்ட் அண்ட் துப்பட்டாவா வரும். டாப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூல வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒர்க் இல்லாம நீங்க நல்ல ஒரு ஆஃபீஸ் யூஸ் ஆர் காலேஜ் யூஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்து நீங்க கிரீன்ல பாக்குறீங்க, அதே சேம் டைப் ஆஃப் இது வந்து சாஃப்ட் காட்டன்ல பாக்குறீங்க. 1995. இதுல இருந்து 50% ஆஃப்ல வருங்க. நான் எம்ஆர்பில இருந்து 50% ஆஃப்ல வரும். நீங்க டேக் பார்த்து நிறைய பிரைஸ் ரேஞ்ச் இருக்குன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது வந்து எம்ஆர்பில இருந்து உங்களுக்கு 50% ஆஃப்ல வரும். 50% ஆஃப் வந்து அவங்க மென்ஷன் பண்ணாதனால ஒரு ஒரு ட்ரெஸ்க்கும் நான் சொல்லிட்டே இருக்கேன். அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலருங்க. நல்லா வைப்ரண்டா இருக்கு பாருங்களேன். நல்லா ஒரு ப்ளூயிஷ் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜரி பேட்டர்ன் மட்டும் வச்சு ரொம்ப நீட்டா இருக்கும். இது நீங்க வேர் பண்ணீங்கன்னா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா அவ்வளவு கிராண்டா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மெட்டீரியல், பட் ரொம்ப அழகா இருக்கும் வேர் பண்ணீங்கன்னா. ஏன்னா அந்த கலர் அந்த மாதிரி ஒரு டிஸ்டம்பர் கிரீன்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா மூணுமே ஒரே கலர்ல ஒரு டாப் பாட்டம் அண்ட் துப்பட்டா ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். நிறைய அழகழகான கலர்ஸ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. 50% ஆஃபர்ல சான்ஸ்லெஸ் ஆஃபர், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், அழகான டிசைன்ஸ், அதுவும் காட்டன் மெட்டீரியல் கண்டிப்பா கம்ஃபர்டபுளாவே இருக்கும் எல்லாத்துக்கும். கண்டிப்பா வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது நேவி ப்ளூ பிளெயின்ல பாத்தீங்கன்னா யோக் பார்ட்ல சின்ன பட்டன்ஸ் வச்ச மாதிரி ரொம்ப சிம்பிளா இருக்கும், நீட்டா இருக்கும். இது பாத்தீங்கன்னா 995 வரும். இதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க. Red colour dupatta and pant வரும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா நீட்டா நீங்க வேர் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். இது பாத்தீங்கன்னா நல்லா காட்டன் தான், பியூர் காட்டன். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த கிரீனுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கிரீனு. ஃபுல்லா லீஃப் அண்ட் ரோசஸ் போட்ட மாதிரி அழகான ஒரு ஒயிட்ல டிசைன் பண்ண மாதிரி ஒரு சல்வார் சூப்பரா இருந்தது. Double colour dupatta white and கிரீன்ல உங்களுக்கு துப்பட்டா அண்ட் பேண்ட் வரும். செம சூப்பரா இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க கொஞ்ச நேரத்திலே. நான் ஆக்சுவலா வரும்போது யாருமே இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கேங்கே வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பிரைஸ் ரேஞ்சில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் வந்து நான் வந்து ஒரு ஷார்ட்ஸாவும் ஒரு ரீல்ஸாவும் நான் எடுத்திருக்கேன். அதை நான் சீக்கிரமா அப்லோட் பண்ணுவேன், நீங்க பாருங்க. பிரைஸ் ரேஞ்சு உங்களுக்கு தெரிய வரும், டிஸ்கவுண்ட்ஸும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்லயே 3 பீஸ் செட் கலெக்ஷன்லாம் கூட இப்போ வந்திருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல 3 பீஸ் செட் கலெக்ஷன்லேயே கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன் தான். இது பாத்தீங்கன்னா 995 வரும். அதுல இருந்து 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஸோ 500 தான் வரும். நிஜமாவே ரொம்ப சூப்பரா இருந்தது. நார்மலா நீங்க நினைக்கிற மாதிரி ஜார்ஜெட் இல்லாம கொஞ்சம் ரிச்சாவே இருந்தது. அடுத்து இது பாத்தீங்கன்னா 595க்கான ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. Pink and navy blue. So இதெல்லாமே அதுல இருக்க கலெக்ஷன். ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் அப்படியே காட்டுறேன் பாருங்களேன். எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. ஸோ அடுத்தது பியூட்டிஃபுல்லான வைப்ரண்ட் பிங்க்ல நீங்க அழகான ஒரு ட்ரெஸ் பாக்குறீங்க சாஃப்ட் காட்டன்ல. இது 995 மட்டும் தாங்க வருது. இதுல இருந்து 50% ஆஃப்ல வரும். யோக் பார்ட்ல அழகா மிரர் கொடுத்திருக்காங்க. துப்பட்டா பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் வரும், டபுள் கலர் வரும். ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்து நீங்க பாக்குறது ஒரு இங்கிலீஷ் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல டாப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்திருக்காங்க. ஃபுல்லாவே இதுல பிரிண்ட் கிடையாதுங்க, த்ரெட் ஒர்க் தான். ஸோ செம்ம கிராண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருந்துச்சு. அடுத்தது பேரட் கிரீன்ல நீங்க பாக்குறீங்க ஒரு ஃபாயில் பிரிண்ட் மாதிரி இருக்கிற ஒரு மெட்டீரியல். 1495 இதோட பிரைஸ் ரேஞ்ச். அதுக்கு காம்பினேஷன் வைப்ரண்டான மரூன் காம்பினேஷன்ல கொடுத்திருந்தாங்க. மரூன் துப்பட்டா மரூன் பேண்ட்ல செம சூப்பரா இருக்கு. இதுலயும் பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம் 50% ஆஃப்ல. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. எல்லாமே எடுத்து காட்டினா சத்தியமா ஒரு நாளே பத்தாது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் மட்டும் நான் காமிச்சிருக்கேன். நீங்க டைரக்டா சென்னை சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். இது மட்டும் இல்ல, நான் ஜஸ்ட் 50% ஆஃபர்ல இருக்கிறது மட்டும் தான் காட்டினேன். இன்னும் 25% ஆஃபர்ல அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அடுத்தது இது மல்டி கலர்ல பாருங்களேன், செம்ம சூப்பரா இருக்குங்க. நிறைய கலர்ஸ் மிக்ஸ்அப் ஆன மாதிரி 1795ங்க. இதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃபர்ல வருது. யோக் பார்ட்ல நல்லா டிசைன் பண்ண மாதிரி மிரர் ஒர்க் வச்ச மாதிரி அழகா இருந்துச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா பிங்க் வித் ப்ளூல பியூட்டிஃபுல்லான டிசைன் 1995. இதுலயும் உங்களுக்கு 50% ஆஃபர்ல வரும். நல்லா அழகா ஃப்ளோரல் ஒர்க் வச்ச மாதிரி. சோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல கிராண்டான கலெக்ஷனும் இருக்கு. இல்ல சிம்பிளா உங்களுக்கு ஒரு காட்டன் டைப்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. சோ நீங்க விசிட் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சோ இந்த கிரீனுக்குலாம் பாருங்க, கான்ட்ராஸ்டா ஒயிட் துப்பட்டா செம்ம சூப்பரா இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்தா நானே ஒரு 2-3 பீஸ் எடுத்துட்டு வந்திருப்பேங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இருக்கு. சோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ கண்டிப்பா நம்ம சென்னை சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இல்ல ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட இருக்கு, அதுலயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.